ஏ பந்தயத்தில் ஓடுது பார் வெள்ள குதிரை. ஏ மணப்பாறை மணமதுரை. ஏ மணப்பாறை மணமதுரை.
பிடிச்சில கணக்கு
பந்தயத்தில் ஓடுது பார் வெள்ள குதிரை. ஏ மணப்பாறை மணமதுரை. ஏ அதோ பாரு கடையில கொய்யா கொய்யா கோயா கோயா கோயா
யார சொல்ற?
உனக்கு மேல அது.
யார சொல்ற?
டேய் குடுங்கிறவ
ஏ இரு வரேன்.
வா
இதுல எப்படி அடிக்க எவ்வளவு மாட்டேங்குது?
குடு, அது குடுன்னு சொல்றேன்.
என்னது? ஆ,
இதுக்கு பேர் என்னது?
இதுக்கு பேரு சாட்டை.
ஒன்று இப்படி பிடிக்கணும், இல்லை இப்படி பிடிக்கணும், ரெண்டு சேர்த்து இப்படி கூட அடிக்கணும்.
ஆ ஆ, ஐயோ அப்பா கொடுங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டுத்தையும் பிடிச்சி இப்படி சுத்தி இப்படி அடிக்கணும்.
ஏதோ ஒன்று அடிச்சிடுறா.
ஆமா,
ஆ 2300 வாயில் போட்டுக்கணும். எப்படி காலைல கட்டி தெரியல.
நல்லா தான் இருக்குது ஒன்றும் அவ்வளோ.
இருந்தா சரி.
ஆ அண்ணே, என்னமோ பண்ணீங்களே.
ஆ ஆ அதோ பாரு கடையில் ஓயா.
ஏய் போட்டுற வச்சுக்க, எங்க ஆயாலாம் இல்லை எங்க கடையில.
ஆ டேய் டேய் வாடா, நானே ஆல்ரெடி குள்ளையும் போய் ஹைட்டாக்கிற பார்க்க நிச்சுக்கிறேன். வாடா அந்த பக்கமா.
சரி இந்த பக்கம்.
ஆ ஆ ஆ கொய்யா.
அண்ணா ஓயா இல்ல கொய்யா. ஆமா,
அதோ பாரு கடையில கொய்யா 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 விற்கிற பொண்ணு பேரு ஜெய்யா.
கொய்யா கொய்யா ஜெயா.
யாருன்னா கேறாங்களான்னு கேட்டுக்கா முதல்ல.
ஏமா யாருன்னா இருக்கிறீங்களாமா ஜெயான்னு?
அறான் கொட்டுவா யாராவது என் பேரை சொன்னோன்னு தொடப்பு கட்டி தூக்கிட்டாங்கன்னா பொழப்பு நாரிடும்ல.
ஹேய், அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்தாங்கன்னா அவ்வளவுதான், நீ வீட்டுக்கு போக மாட்டேன். ஆமா.
ஆ தம்பி, கொய்யா விற்கிற ஜெயா வேணுமா, இல்லை ஜெயா விற்கிற கொய்யா வேணுமா?
ஆ ஆ ஆ, அப்படியா?
ஆ ஜெயாவுக்கு வந்து வந்து ஒரு 73 வயசு ஆகும்.
ஜெயாவுக்கு எவ்வளவு வயசாகும்னு சொல்லு சொல்றான். அப்படின்னா எனக்கு ஜெயா வேணாம்.
ஏன்
73 வயசு எப்படி வச்சுக்கிறது?
ஏன் வச்சா வேணான்னு தான்?
ஆமா
அப்போ உனக்கு கொய்யா தான் வேணுமா? அப்போ மூடிக்கிட்டு போய் உக்காரு.
ஆமா, வயிற்று விடு.
போ. ஐயா கவர்மெண்ட்ல போடுறாங்க ஓசி ஊசி ஏ ஊசி ஏ ஊசி ஏ ஊசி ஏ ஊசி. ஏ கவர்மெண்ட்ல போடுறாங்க ஊசி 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 போடுற பொண்ணு பேரு ரோசி. ஏ ரோசி ரோசி போடுற ஊசி வேணுமா? இல்ல ஊசி போடுற ரோசி வேணுமா?
ஆ, இப்ப சொல்லுங்க.
கவர்மெண்ட்ல போடுறாங்க ஓசி.
ஏய், ஊசி.
ஊசி.
ஆ.
ஊசி போடுற பொண்ணு பேரு ரோசி.
ரோசி.
ம். என்ன ரோசி?
ஒண்ணும் இல்ல.
ஆ.
சும்மா.
ஆ.
ஆ.
ஊசி போடுற பொண்ணு பேரு ரோசி.
ரோசி.
ரோசி வேணுமா, ஊசி வேணுமா?
ரோசி தான் வேணும்.
ஏன்?
ஏன்னா வயசு புள்ள தான் இப்ப ஊசி போடும்.
இல்லையா?
ஆ?
இங்க இருக்கிற நம்ம நாகதாஸ் மிட்டி ஹாஸ்பிட்டல் போய் பாத்தியா?
ஏன்?
பூரா கிழவிங்களே.
அப்படியா?
ம்.
சரி, அப்படின்னா எனக்கு ஊசியே.
நீ நினைக்கிற மாதிரி இப்போ நர்ஸு புள்ளைங்கெல்லாம் ஒரு 22, 18, 16 அந்த மாதிரி கிடையாது.
ஆ. ஆ.
எடுத்ததையும் பல்லு போனதும் அது போனதும் இது ஆ.
ஆ. ஏய், அப்படியா? அப்படின்னா எனக்கு ஊசியே போதும்.
ஊசியே போதுமா?
போதும்.
ரைட்டா?
ரோசி உனக்கு தான்ப்பா.
அப்ப ரோசி எனக்கு தான்.
எப்படி வயசானவங்கள வச்சுக்கிறீங்க நீனு?
நாம எப்பா உனக்கு என்ன தெரியும்?
ஆ.
நீங்களாம் வயசாக்கிறவங்களுக்கு ஆசைப்படுறவங்க.
அப்படியா?
நாம அந்த மாதிரி கிடையாது.
ஆ.
வயசானவங்கள வச்சா வாரத்துக்கு ஒரு 10 வெத்தலை, 3 கொட்டை.
ஆ. ஆ. ஏய், பாக்கு.
ஆ. ஆ, கொட்டை பாக்கு.
ஆ, கொட்டை பாக்கு.
அவ்வளோதான்.
ஆ.
மிஞ்சி மிஞ்சி போனால் அது இடிக்கிறதுக்கு ஒரு உரலுக்கல், ஒரு உலக்கு வேணும்.
ஆ. அவ்வளோதானா?
அது நான் எங்கன்னா ரெடிமேடாக செஞ்சிருவேன் நான்.
அப்படியா?
நம்மளாம் வேற மாதிரி செலவு கம்மி.
செலவு கம்மி. ஆ.
இதே அந்த வயசான புள்ளைங்களை வச்சுக்கினா எடுத்த உடனே போனை போடுவான்.
ஆ.
மாமா எங்கே இருக்கீங்க?
ஆ.
எனக்கு ஸ்டிக்கர் போட்டு கரெக்டாக இந்த நான் முந்தா நேற்று வாங்கி கொடுத்தீங்களா அந்த சாரிக்கு அதே மாதிரி மேட்சாக ஒரு ஸ்டிக்கர் போட்டு, அதே மாதிரி மேட்சாக வளையல், அதே மாதிரி மேட்சாக செருப்பு, அதே மாதிரி மேட்சாக பருப்பு.
ஆ. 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 ஆ, பருப்புலாம் கூட, பருப்பு எல்லாத்துக்கு அந்த மேக்கப் செட்டு எல்லாம் கேட்பாங்கன்றீங்க.
பருப்பு. மேக்கப் செட்டு, அப்புறம் பேரா இளவு சுண்ணியம்.
ஏய், பேர லவ், பேர லவ்லி.
ஆ. ஆ. அப்புறம் இனிமே கம கமன்னு வாசனை வரும் மாமா, உங்க அம்மா உங்க அம்மா சோப்பு.
ஏய், அது அமாம் சோப்பு.
அமாம் சோப்பு இதெல்லாம் கேட்பாங்க.
ஆ. அப்படியா?
ஆமா, அவங்களுக்குலாம் அது உண்டா?
இது கிடையாது.
இப்போலாம் பாரு, ஏரி வேலையில் போய் ஒரு மூலையில் உக்காந்துக்கினா ஏதோ பாவம் ரெண்டு மூணு வராங்க, அவங்களே குத்தி வாரி போடுறாங்க.
ஆ.
கிளவி என்னடா பண்ணுவா பாவம், ஏதோ நாமளே வாரி போடுறாலும் வாரி போடுறாங்க.
ஆ. அப்படியா?
ரெண்டு கிழவியும் கட்டிக்கினா போதும்.
ஆ.
ஏரி வேலைக்கு அனுப்பிவிடு.
ஆஹா.
மாதம் அவளுக்கு 8 இவளுக்கு 8னா கூட 16,000 ஆயிடுச்சு.
அடோ சாமி, 16,000.
எவ்வளோ? அதில் ஒரு 2000 அவன் பார்க்கந்தால மீதியே 14,000 நமக்கு.
ஆ. 14,000 உனக்கு.
அதுவும் கொண்டு போய் நாம் அங்கே தான் தள்ள போகிறோம். அது வேறு விஷயம் விட்டுற.
அப்படியா?
ஆமாம்.
சரி, வேணாம், ஊசியே போதும்.
அதனால உனக்கு ரோசி வேணான்ட்ட. பரவாயில்ல, நானே வச்சுக்கிறேன்.
ஆ.
நானே நானே வச்சுக்கிறேன்.
வச்சுக்காங்க. ஆ, வேற என்ன?
இருந்தாலும் தம்பி, பாட்டு முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது, நீங்களே எதிர்பார்க்குறீங்க மறுபடியும் பாடுவாங்க.
ஆ. ஆ.
ஆனா நோ,
ஆ.
எல்லாருக்கும் ரெஸ்ட்.
அப்படியா?
பாத்ரூம் போறவங்க பாத்ரூம் போகலாம், சாப்பிட்றவங்க சாப்பிடலாம்.
ஆ.
பாத்ரூமுக்கு போய்
ஏய், பாத்ரூம் போயில்ல, போறவங்க போலாம், சாப்பிட்றவங்க உள்ள சாப்பிடலாம்னு சொல்லு.
ம் அதே தான் நானும் சொன்னேன்.
ஆ. சரி அண்ணே, இப்படி எல்லாம் வந்திருக்கிறீங்களே, உங்களுக்கு எதனா தெரியுமா?
ஆ. ஆமா. ஆ.
தெரிஞ்சுக்க போறீங்களா?
போறீங்களா?
வந்தீங்களே, தின்னீங்களா?
ஆமா. ஆ.
தின்லியா?
என்னம்பா?
போட்டாங்களா?
ஆ.
போடலையா?
போட்டான்.
எடுத்தாங்களா? எடுக்கலையா? வச்சாங்களா? வைக்கலையா? எதனா ஒண்ணு சொன்ன.
என்ன பாக்குற?
பஸ் லேட்டா உனக்கு? லைட்டை ஓரமாக வை, அது நமக்கு தேவைப்படாதேப்பா.
ஏய், என்னதுக்கு?
லைட்டு அது இப்போ வேணான்ற நான்.
ஆ. சரி சரி.
ஆமாம்.
ஆ.
அதனால தம்பி இருந்தாலும் எனக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை.
உங்களுக்கு என்ன தெரியுமா? ஆ. கல்யாணமே ஆகல.
ஆமாம்.
இப்ப ஆயிடுச்சா இல்லையா?
இப்பயும் ஆகலை.
ஆகல.
ஆகலை.
சரி விடு.
இப்பயும் ஆகலைன்னு சொன்னேனே.
ஆ.
ஆனால் ஒரே ஒரு டைம் மேரேஜ் மட்டும் ஆச்சு.
என்னது அது மேரேஜ் கல்யாணம்?
அடிக்க கூடாது.
ஏன்?
இது நீ சிந்திக்க வேண்டிய விஷயம்.
என்னத்த சிந்திக்கணும்?
கல்யாணம்னா என்ன, மேரேஜ்னா என்ன?
ரெண்டும் ஒண்ணுதான், தாலி கட்டுறது தான்.
அப்ப சென்னைனா என்ன, மெட்ராஸ்னா என்ன?
ரெண்டும் ஒண்ணுதான்.
அப்ப முதல் இரவுனா என்ன, ஃபர்ஸ்ட் நைட்னா என்ன?
எல்லாம் ஒண்ணுதானப்பா.
அப்புறம் என்ன ஓமரத்துல ரெண்டு பேரை வச்சுக்கிறாங்க.
ஏய், அண்ணா, ரெண்டு பேர் இல்ல.
எப்படி மாமா கேட்டது கரெக்டு தானே? ஆ. ஆ.
இது வேற மொழி, அது வேற மொழி.
அரிசி அரிசின்னு தான் சொல்றாங்க.
ஆமா.
வேற எதுனா மாத்தி ஏய், அது சோறவே தான் சொல்லுவாங்க.
ரைஸ்ன்னு சொல்றாங்க. அப்படியா?
ஆ.
சோற ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க.
ஃபுட்டு.
ஆமா, உணவு.
அப்போ உட்டு என்னன்னு சொன்னீங்க?
என்னத்த?
ஆ.
அண்ணா, ரெண்டு மொழியில சொல்லுவாங்கண்ணே.
ஆ.
அப்படி.
ஓ, அது இங்கிலீஷ், இது தமிழ்.
தமிழ். ஆ, அப்படி மாத்தி சொல்றது.
அப்படியா? சரி, உனக்கு இப்போ முழுசா என்ன தமிழ் தெரியுமா இல்லை இங்கிலீஷ் தெரியுமா?
தமிழ் தெரியும்.
தமிழ் தெரியுமா?
ஆமா.
சரி, தமிழே தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
தமிழ தமிழ் தான் சொல்லுவாங்க.
வார்த்தாலா வார்த்தாலா முன்னாடி ஏட்டுன்னு வந்தா சைடிஷ் ஆகும். ஏட்டுன்னு வந்து என்ன பண்றா? எப்பா, நீ தீர்த்தே மறந்துட்டு மாத்தாப்பா. சாப்பிடுப்பா.
டேய், சாப்பிடுங்களா?
ஆ.
தின்னுபுட்டியா?
ஆ.
போச்சு, அவ்வளவுதான் விடு. உனக்கு அதுல விஷம் கலந்துருக்குறாங்க.
போச்சு, அவ்வளோதான் விடு. காலையில் வந்துரு, உனக்கும் கொடுக்குறான்.
என்னது?
ஏய், இந்த போட்டியா?
சரி.
ஆ.
அண்ணா.
ம்.
ஆ, சொல்லு இப்ப.
அதாவது கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னல.
ஆ. ஆமா.
கல்யாணம் ஆயி தம்பி ரொம்ப நாளாம் கிடையாது.
ஆ. ஆ.
அடுத்த 6 மாசத்துல நம்மளது ஒரு பொட்டை புள்ள.
6 மாசத்துலயேவா?
ம்.
எப்படி அது?
ஆ?
எங்களுக்கு சொல்லி கொடுக்குறது கொஞ்சம். அதுதான்.
அது எங்க வீட்டுக்காரி தான் கேட்கணும் போய்.
அப்படியா?
ம்.
எப்படிண்ணா கல்யாணம் ஆனா?
நானும் என் வீட்டுக்காரியை கேட்டேன்.
ஆ.
எப்படி எல்லாரும் கிட்டத்தட்ட அப்படி 7 மாசத்துல இருந்தா கூட குறை மாசத்துல பிறந்துக்குது.
ஆமா.
9 மாசத்துல இந்த பொட்டை புள்ளையா ஆம்பளை பையனா அப்படி இப்படி ஏதோ பிறந்துருது.
ஆமா.
உனக்கு எப்படி 6 மாசத்துல பிறந்துருச்சுன்னா?
ஆ.
இன்னும் ஒரு வாரத்தை எக்ஸ்ட்ரா காட்டினே உன்னை டைவர்ஸ் பண்ணிடுவோன்ட்டா அவ.
அப்படியா?
ஆ?
என்னடா நடந்து உண்மையெல்லாம் சொல்லி சொல்ற?
உண்மையா சொல்றதாம அங்க வந்துன்னு நாங்க.
ஒருவேளை
நான் பொய் பேச மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
கண்டிப்பா பீத்தனா நீ பொய்யா பேச.
சத்தியமா? அப்ப அன்னைக்கு எப்படி உன் கூட சேர்ந்து தானே மத்தியா?
அது என்னமோ கொடுத்தது.
ஆ.
அண்ணே, 6 மாசத்துல குழந்தை போகுதுன்னு சொன்னீங்களே, குழந்தை உங்களுக்கு தான் இல்ல வேற யாருன்னா போகுது?
ஆ. ஆ. எனக்கு மட்டும் என்னடா, நானா வீடியோவை எடுத்து வச்சுனுக்கிறேன்.
அப்படியா?
ஆ.
சரிண்ணே.
குழந்தை அதை தான் நான் கேட்டேன் சொன்னல.
ஆ, ஆ.
எங்க வீட்டுக்காரி எக்ஸ்ட்ரா இன்னொரு வார்த்தை சேர்த்து பேசினா உன்னை டிவோர்ஸ் பண்ணிடுவோன்ட்டா.
ஓ, சரிண்ணே.
இதுக்கு மேல நான் பேச முடியுமா?
பேச முடியாது.
அதுக்கு மேல பேசலனாலே எனக்கு வேற கல்யாணமும் ஆகாது.
ஆமா.
ஏன்னு கேளு.
ஏன்?
நமக்கு தான் 6 மணிக்கு மேல ஆனா கண் தெரியாது.
அடக்கடவுளே, உங்களுக்கு அப்படி ஒரு நோய்க்குதா?
அப்படி ஒரு நோயாது அப்படியே மேட்ச் பண்ணே வந்தான்.
எப்படி?
ஒரு நாள் எங்க வீட்டுக்காரி கண்டுபிடிச்சிட்டான்.
அப்படியா?
ஆமா.
எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க?
எப்படி கண்ணு தெரியாத எப்படி கண்டுபிடிக்குவாங்க?
அது தெரியல எனக்கும்.
உனக்கும் தெரியல.
தெரியல.
உனக்கு தெரியுமா பாட்டி? உனக்கு தெரியுமா?
பாட்டி உன்னை வாங்கவே இல்லை.
பாட்டி நீனு என்னைய பார்க்கல, எங்கேயோ பார்த்துனுக்குறா. உனக்கும் ஏற ரேஞ்சு தானா?
அவங்களுக்கும் நோய் இல்லையா?
இல்லை, அவ ஒரு வகையில் எனக்கு இப்போ சகல்சி ஆகுது.
ஆ? அப்படியா?
ம்.
ஓ சரி.
அவன் எங்கே காலையில் கூட்டின்னு போயிடுவான்னு சொல்லிட்டு ஒரு வெக்கத்திலே நிற்கிறான். நீ வெக்கப்படாத, உன்னை கூட்டின்னு போக மாட்டான்.
ஆஹா. சரிண்ணே.
ம்.
ஆ, எப்படி உங்களுக்கு கண்ணு தெரியாது?
கண்ணு தெரியாதுன்னு கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணா, இதுக்கு மேலே இவங்ககிட்ட வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டா அவங்க அம்மா வீட்டுக்கு.
ஆ. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டா.
அப்படியா?
நான் என்ன பண்ணேன், போய் எங்கள் அப்பங்கிட்ட சொல்கிறான், ஏப்பா உள்ள பீரா கோட்டுறா,
ஆ. ஆ.
குவாட்ரு.
எனக்கு கல் வாரத்துக்குள்ளே வெளியே வந்துருங்க. என்ன ஆச்சு?
ஆ.
ஆன உடனே எங்கள் அப்பங்கிட்ட போய் சொன்னான், ஏப்பா இப்படித்தான் ஆச்சு, நான் எதுவுமே பண்ணல, முன்னாடியே தேவடியா பசங்களை நீங்களாவது சொல்லுங்கன்னு, எங்கள் மகனுக்கு கண் தெரியாது, கல்யாணம் பண்ணுறியா இல்லையான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பனும் மறைச்சிட்டான், எங்கள் அம்மாவும் மறைச்சிட்டான், எங்கள் பாட்டியும் மறைச்சிட்டான்.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா. ஓ, போய் சொல்லி கல்யாணத்தை பண்ணிட்டீங்க. என்னத்த?
அதான் முன்னாடி யாரோ சொல்லுங்கிறாங்களாம், எந்த எவன் சொன்னான்னு தெரியல.
ஆ.
1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணக்கூடாச்சு, பண்ணணும் அப்படின்னு பண்ணணுன்னு எங்கள் அப்பா நிறையா பொய் சொல்லி போட்டுக்கிறான்.
பண்ணணும்னு சொன்னாங்களாமா? ஆ. அப்படியா?
இந்த கண்ணு தெரியாதல அதில் ஒரு பொய் போய் மாட்டிக்கிச்சு.
ஓ, உனக்கு கண்ணு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லி கல்யாணத்தை பண்ணிட்டாங்க.
கல்யாணம் பண்ணிட்டாரு.
ஆ.
சரி நான் போய் சொன்னோம்.